Hello friends, welcome our channel Prabha Vlog. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலதெய்வம் கோயிலுக்காக போயிட்டுருக்கோம். நானும் என் ஹஸ்பண்டும் வந்துட்டு மாசி மகம் குலதெய்வம் கோயிலுக்கு எல்லாருமே போவாங்கள்ல, அது மாதிரி நாங்களும் வந்துட்டு கிளம்பி போயிட்டோம். எங்கள் மானசேரி போயிட்டு, எங்கள் ஊர் பக்கத்துலேயே தான் குலதெய்வம் கோயில் இருக்குது. மானசேரி போயிட்டு என் ஹஸ்பண்டோட தம்பி, தம்பி ஒய்ஃபு, பாப்பா எல்லாத்தையும் நாங்கள் கூப்பிட்டுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டோம். குலதெய்வம் கோயிலில் வந்து இப்போ தான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்துச்சு. எங்களால் போக முடியல. நானும் என் ஹஸ்பண்டும் போகலை. என்னோடய கொழுந்தன் அவன் ஒய்ஃப் மட்டும் தான் போயிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி தான் நாங்கள் போயிருக்கோம். கும்பாபிஷேகம் நடந்து கொஞ்ச நாள் தான் ஆனதுனால மாசி மகத்துக்கு வந்து அவ்வளோவா பெருசாக கோயிலில் எந்த செலிப்ரேஷனும் இல்லை. நாங்கள் மட்டும் போயிட்டு தேங்காய் உடச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். எங்களுக்கு முன்னாடி 2-3 பேர் வந்திருந்தாங்க. அதனால் பூசாரிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டோம். பூசாரி வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டு பக்கத்தில், கோயில் பக்கத்துலேயே வந்து காளியம்மன் சாமி இருக்குது. அங்கே வந்து நாங்களே சாமி கும்பிட்டுட்டோம். தேங்காவெல்லாம் வச்சு என் குழந்தை வந்து பட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை சாத்திட்டு நாங்களே இங்கே சாமி கும்பிட்டுட்டு உள்ள ராமர் கோயிலுக்குள்ளே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணி சரி கலாட்டாயிடுச்சு கிளம்பணுன்ற நேரத்தில் கரெக்டாக பூசாரி வந்துட்டாங்க. வரவும் தேங்காய் நல்லபடியாக உடச்சி சாமிக்கு வேண்டிட்டு வந்தோம். இப்போ வந்து கோயிலை வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு இல்லையா, ஒரு சின்ன சின்ன மாற்றம் மட்டும் பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்து இந்த கருவறையில் ராமரோட சிலை வந்து டிராயிங் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ஃப்ரேமாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் பாப்பாவை வந்து சாமி கீழே அடியில் படுக்க வச்சு தூக்கிட்டு அதுக்கப்புறம் சுற்றி சாமி கும்பிட வந்துட்டோம். பின்னாடி வந்து விநாயகர் இருக்கார். விநாயகரை கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயரை பார்க்க போயிட்டோம். ஆஞ்சநேயர் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து வந்து சிவன், பார்வதி, நவகிரகம் இதெல்லாம் இருந்துச்சு. அதையும் சுற்றி சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போய் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு கிளம்பிட்டோம். ராமர் தரிசனம் நல்லா பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டு தோட்டத்துக்கு போனோம். அங்கே வந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. அங்கே வந்து வாழை, கொய்யா எல்லாமே இருக்குது. பூச்செடியும் இந்த சைடு ஆப்போசிட்டில் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சரி கொய்யா சாப்பிட்லான்ட்டு தான் போனோம். அப்புறம் மாதுளை செடி வந்து இப்போவே காய் கொஞ்சம் கொஞ்சமாக விட ஆரம்பிச்சிருச்சு. பூ நிறைய பூ பூத்து இருந்துச்சு. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கொய்யாக்காக தான் போனோம். ஏன்னா கொய்யா வந்து ஆல்ரெடி இதோட பிடுங்கி சாப்பிட்ருக்கோம். அதனால் அதுக்கு தான் போனோம். என் ஹஸ்பண்ட் வந்து பிடுங்கி தரேன் அப்படின்னு சொல்லி போனாங்க. நான் அதை பார்த்துட்டு அடுத்து பூ பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பூ, அரளி பூ வந்து நிறையா இருக்கும். அரளி இன்னைக்கு வந்து பிரதோஷம், சரி அரளி எப்படி நம்ம விலைக்கு வாங்குறதுக்கு நம்ம அதுலேயே பிடிங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர் எடுத்து நானே ஹஸ்பண்ட் என் மாமனாரும் பிடுங்கி போட்டாங்க. எல்லாம் என்னென்ன செவ்வரளி இருக்கோ அத்தனையும் பிடுங்கியாச்சு. அப்புறம் வந்துட்டு டிசம்பர் பூ இருந்தது. டிசம்பரையும் நாங்கள் பிடுங்கிக்கிட்டோம். செவ்வரளி பூ கிட்டத்தட்ட வந்து 200 பூ கிட்ட கிடச்சிருக்கோம். டிசம்பருமே அதிகமாக இருந்தது. எல்லா பூவையும் பிடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.